ஆசை இதயம் விரியும் விரியும் அன்பின் அமுதம் பொழியும் பொழியும். புதிய நாணம் உதயமாகும் வசந்த மேகம் பனியை தோறும் ஜீவராகங்களே தேகமே பாடுமே. ஆசை இதயம் விரியும் விரியும் அன்பின் அமுதம் பொழியும் பொழியும். நிழல் தேடிடும் இள நெஞ்சங்களே, நிஜமாக போடும் மலர் மஞ்சங்களே, இனி எல்லைகள் இல்லாமல் போனதே, புது முல்லைகள் இல்லாமல் ஆடுதே. கண்ணில் ஆடிடும் சின்ன கண்மணி இன்பத்தாலாட்டுகள் கேட்குதே தாக்குதே, இன்பத்தாலாட்டுகள் கேட்குதே தாக்குதே. ஆசை இதயம் விரியும் விரியும் அன்பின் அமுதம் பொழியும் பொழியும்.